எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி சார்பாக அம்பாறை மாவட்ட கரையோர பிரதேசங்களில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடும் வேட்பாளர்களின் ஒன்றிணைவு கூட்டம் அக்கரைப்பற்று நீர்ப்பூங்கா வளாகத்தில் இடம்பெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர் ஏ ஆதம்பாவா தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் அமைச்சர் கே.டி. லால்காந்த பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தேர்தலுக்கு முகம் கொடுக்கும் விதிமுறைகள் பற்றிய விடயங்கள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. பிரதி அமைச்சர் வசந்த பியதிச உள்ளிட்ட பலர் அதன்போது இணைந்திருந்தனர். ஏறாவூர் பிரதேச சபையின் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் அறிமுக நிகழ்வு மட்டக்களப்பு செங்கலடியில் இடம்பெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு தொகுதி அமைப்பாளரும் கிளீன் sri lanka வேலைத்திட்டத்தின் மட்டக்களப்பு தூதுவருமான கே திலகநாதன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதேச சபைக்கு போட்டியிடும் வேட்பாளர்கள் கௌரவிக்கப்பட்டு அறிமுகம் செய்து வைக்கப்பட்டனர்.
இதுவரையில் மாறி மாறி அரசாங்கங்கள் ஆட்சி செய்த போதும் அந்த ஒவ்வொரு ஆட்சியிலும் இலங்கை என்ற நாடு கடன் சுமையால் மீளப்போகும் ஒரு நாடு என்கின்ற ஒரு நம்பிக்கையை எந்த அரசாங்கத்தாலும் கொடுக்க முடியவில்லை. ஆனால் 6 மாத காலம் இந்த காலப்பகுதிக்குள் சர்வதேச நாடுகள் இலங்கையை தேடி வருகின்ற அளவிற்கு இலங்கையில் முதலீடுகளை மேற்கொள்வதற்கு நாங்கள் ஏதோ ஒரு வகையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றோம். அந்த வகையிலே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நிச்சயமாக தேசிய மக்கள் சக்திக்கு சாதகமான ஒரு நிலைப்பாடை தோற்றுவிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக மக்களை அறிவுறுத்தும் செயலமர்வு மட்டக்களப்பில் இடம்பெற்றது. தேர்தல் வன்முறைகள் கண்காணிப்பு நிலையத்தின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு ஒருங்கிணைப்பாளர் தேவகுமார் ஷிரானியின் ஒருங்கிணைப்பில் கல்லடி தனியார் விடுதியொன்றில் இடம்பெற்றது. தேர்தல் வன்முறைகள் கண்காணிப்பு நிலைய தேசிய இணைப்பாளரும் சர்வதேச கண்காணிப்பாளருமான AMM Victor, தேர்தல் வன்முறைகள் கண்காணிப்பு நிலைய இலகுபடுத்துனர் S Anojan உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். வளவாளர்களாக மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் MPM Sufiyan கலந்து கொண்டார்.